ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் இந்த மூன்றாவது மாதத்தின் முதல் நாளின் காலை வேளையில ஆவியானவர் நம்மோடு கூட பேசவும் அவருடைய அருள் நிறைந்த வார்த்தைகளினாலே நாம் நிரப்பப்படவும் நம்முடைய நினைவுகளையும் சிந்தனைகளையும் ஆண்டவருக்கு நேராக ஒருமுகப்படுத்துவோம். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும், காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேனின் நாவின் சொற்களும் இந்த காலை வேளையில உம்முடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருமுன்னர் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். அமருங்கள். ஒரு புதிய மாதத்தின் முதலாம் நாளின் காலை வேளையில ஆண்டவரை வழிபட வந்திருக்கிற உங்கள் எல்லோரையும் இயேசுவின் நாமத்தில அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கடந்த நான்கு நாட்களாக The Lord is with him, கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்ற செம்பொருளில தொடர் செய்தியை நாம் கேட்டோம். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், இது ஒரு வாக்குத்தத்தம். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், விசுவாசம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார், சாட்சி. ஆக இதை கடந்த சாம்பல் புதன்கிழமை முதற்கொண்டு இந்த தலைப்பில நாம் தியானம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மற்றும் ஒரு பரிமாணத்தில் The Lord is with him or the Lord is with them என்று ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். The Lord is with them. கர்த்தர் அவர்களோட இருக்கிறார். இதை இன்னொரு விதத்துல நாம் சொல்ல முடியும். They have been together. அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருக்கிறார்கள், அல்லது அவர்கள் எல்லாரும் ஒன்றாய் இருந்தார்கள். They have been together for quite a long time என்று நாம் சொல்லுவோம். அவர்கள் எல்லாரும் ஒன்றாக இருந்தார்கள். பல நேரங்களில் நாம் சிறு பிராயத்துல வாழ்ந்த வளர்ந்த இடங்களில நீண்ட காலங்கள் நாம் வாழ்ந்திருப்போம். அப்படி அவர்களை நாம் அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற போது, சமீபத்துல நம்முடைய சபையை சார்ந்த ஒரு சகோதரர் ஒரு அலுவலகத்தை திறப்பதற்காக என்னை அழைத்து சென்றிருந்தார். அப்ப நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, அவருடைய நண்பரை காட்டி, ஐயா, நானும் இவரும் சின்ன வயசுல இருந்து ஒன்றாக வால்பாறையில ஒரே லைன்ல நாங்க குடியிருந்தவங்க, சின்ன வயசுல இருந்து ஒன்னா படிச்சவங்க. அந்த அன்பும் உறவும் இன்று வரையும் தொடர்ந்து நாங்கள் சேர்ந்து இப்பொழுது ஒரு பிசினஸ் ஆரம்பித்திருக்கிறோம் என்று சொல்லி என்னோட கூட பகிர்ந்து கொண்டார்கள். இந்த கூடவே இருந்து ஒன்றாக இணைந்து வளருகின்ற இந்த அனுபவம் நமக்குள்ள சில பாதிப்புகளையும் உணர்வுகளையும் ஏற்படுத்தும். இதை என்ன செய்ய முடியாது, மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. ஒருவேளை கொஞ்ச நாள் நார்த் இந்தியால ஒரு ஒரு வருஷம் ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சு போனா, அந்த ஒரு வருஷம் முடிச்சிட்டு திரும்ப ரத்தனபுரிக்கு வந்தா நம்ம பேச்சுல ஒரு சின்ன மாற்றம் இருக்கும். என்ன தெரியுமா? நம்ம அறியாமலேயே ஏதாவது ஒரு ஹிந்தி வார்த்தையை என்ன செய்வோம், சொல்லுவோம். அச்சா, இது இயல்பாக மனிதனுக்கு இருக்கிற ஒரு இயல்பு இல்லையா? அப்படி சீடர்களுடைய வாழ்க்கையில ஒரு உன்னதமான ஒரு பாதிப்பு இருந்ததை யூத மக்கள் அறிந்து கொண்டு அதை வெளிப்படுத்துவதை அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். யாராகிலும் ஒருவர் வாசியுங்கள். பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். அன்பானவர்களே, பேதுரு, யாக்கோபு, யோவான் இவர்கள் எல்லாரும் கலிலேய பகுதியில பிறந்து வளர்ந்தவர்கள். ஆகவே இந்த கலிலேய பகுதியில வாழ்ந்த மற்ற யூதர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில இந்த மனிதர்களை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். பேசி இருக்கக்கூடும், பழகி இருக்கக்கூடும். ஆக இப்பொழுது இந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசம், அவருடைய பேச்சில ஒரு வித்தியாசம், அவர்கள் செயல்பாட்டில ஒரு வித்தியாசம் இருக்கிறதை அவர்கள் காணுகிறார்கள். முன்பு நாம் இவர்களை பார்த்திருக்கிறோம், எப்படி இருந்தார்கள்? What did they know about Peter and John? பேதுருவை குறித்தும் யோவானை குறித்தும் அவர்கள் அறிந்திருந்தது என்ன இல்லையா? இப்ப யாராவது ஒருத்தர் நம்மை குறித்து, என்னை குறித்து உங்களுக்கு என்ன தெரியும் என்று நாம் கேட்டால் நிச்சயமா என்ன செய்வாங்க? நம்மை பற்றி சொல்லுவாங்க. நீங்க அந்த காலத்துல சம்பத்து வீதியில தானே குடியிருந்தீங்க, உங்க அப்பா அம்மா எல்லாம் அந்த வீட்டுல இருக்கு, நான் உங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல தான் இருந்தோம். அப்போ உங்க அப்பா ஒரு பழைய சைக்கிள் வச்சிருப்பாங்க. அந்த சைக்கிள் பல நேரங்கள்ல நாமெல்லாம் சேர்ந்து ஓட்டி இருக்கிறோம். இப்படியெல்லாம் சில நினைவுகள் இருக்கும், அது மனதிலே பதிந்திருக்கும். ஆக இந்த யூதர்களுக்கு பேதுருவையும் யோவானையும் பார்த்த மாத்திரத்துல அவர்கள் உள்ளத்திலே பதிந்திருந்த சில நினைவுகளை மனதிலே யோசிக்கிறார்கள். ஒன்று, they hail from Galilee. அவர்கள் கலிலேய கடற்கரை பகுதியிலே இருந்து வந்தவர்கள். இரண்டாவது, they were fishermen by profession. தொழில் ரீதியாக இவர்கள் எல்லாரும் மீன் பிடிக்கிறவர்கள். அடுத்தது, they were illiterate. அவர்கள் எல்லாரும் படிப்பறிவு இல்லாதவர்கள். அடுத்தது, they were innocent ordinary people. அவர்கள் யார்?
பேதமையானவர்கள். அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, பேதமையானவர்கள் இல்லையா? சில நேரங்கள்ல பேங்க்குக்கு போகும்போது நாம உட்கார்ந்து செலான் ஃபில் பண்ணிருப்போம், இல்லைன்னா செக் ஏதாவது எழுதிட்டு இருப்போம். அப்ப யாராவது ஒரு வயசான ஐயாவோ அம்மாவோ வந்து நின்றுட்டு, சாமி எனக்கு கொஞ்சம் ஃபில்லப் பண்ணி கொடு அப்படிம்பாங்க. நம்ம எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் என்ன செய்வோம், வாங்கி கொடுங்கம்மா என்று சொல்லி ஃபில்லப் பண்ணுவோம். ஃபில்லப் பண்ணும்போது கேட்போம், ஏம்மா அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க அப்படின்னா, இல்லைங்கம்மா பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் இருக்குமே, அந்த பாஸ்புக் கொண்டு வந்தீங்களா? ஐயோ சாமி அதெல்லாம் நான் கொண்டு வரவே இல்லை. அப்படின்னா காசு எடுக்க முடியாதும்மா, நீங்க போய் என்ன செய்யுங்க, ஓ அதையெல்லாம் கொண்டு வந்தா தான் காசு கொடுப்பாங்களா? இதுதான் பேதமையான மனது என்பது. வீட்டுல வேலை செய்வாங்க, போவாங்க, வருவாங்க, சாப்பிடுவாங்க, அவ்வளவுதான். மற்றபடி உலக அறிவு இல்லாதவர்கள். அதைத்தான் இந்த வசனம் சொல்லுது. அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள், அவர்கள் பேதமையுள்ளவர்கள் என்று இவர்கள் அறிந்தவர்கள். அடுத்தது, இவங்க எப்போதும் யார் கூட தான் இருப்பாங்க? இயேசுவோடு கூட தான் இருப்பாங்க. These are all the informations they had in their mind. இந்த தகவல்கள் தான் இந்த யூதர்களின் மனதிலே இருந்தது. ஆனால் இப்பொழுது இவர்கள் வித்தியாசமாய் தோற்றமளிக்கிறார்கள். இவருடைய பேச்சு, இவருடைய செயல், இவருடைய எண்ணம் எல்லாமே வித்தியாசமாய் இருக்கிறது. அதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். ஒரு காலத்தில் இவர்கள் இயேசுவோடு கூடவே இருந்தவர்களாய் இருந்தாலும், இயேசு சிலுவையிலே மரித்த பிறகு அல்லது இயேசு சிலுவையிலே கொண்டு போகப்படுவதற்கு முன்பு அவர்கள் எல்லாரும் இயேசுவை விட்டுவிட்டு ஓடி போனவர்கள். அடுத்தது, துன்புறுத்தலின் காலம் வந்தபோது தங்களை மறைத்து கொண்டவர்கள். அப்படிப்பட்ட இந்த மக்கள் பெந்தெகோஸ்தே நாள் வந்தபோது ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தத்தை கேட்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் மேலே இறங்குகிறார். இந்த நூற்று இருபது பேரும் தங்கள் தங்கியிருந்த அந்த மேல் வீட்டை விட்டு வெளியில வருகிறார்கள். எருசலேமிலே நின்று எல்லாரும் பல மொழிகளிலே பேசுகிறார்கள். நீங்கள் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தை வாசித்தால் ஏறத்தாழ பதினாறு பதினேழு மொழிகளை அவர்கள் பேசுகிறார்கள். சில மொழிகள் சாதாரணமானவை, சில மொழிகள் இலக்கிய தரம் வாய்ந்தவை. செம்மொழி என்று சொல்லுகிறோம் அல்லவா, classical languages, Hebrew, Greek, Latin, இதெல்லாம் செம்மொழிகள். இந்த மொழிகளை கற்றுக்கொள்வது மிக மிக கடினம். ஆனால் இந்த மீனவர்கள் படிப்பறிவில்லாதவர்கள், பேதமையானவர்கள், இந்த இலக்கிய மொழிகளில் எல்லாம் அழகாக பேசுகிறதை எருசலேமை கூடி வந்திருந்த பல்வேறு மொழி பேசுகிற மக்கள் எல்லாரும் தங்கள் காதுகளினாலே கேட்கிறார்கள். இது எப்படி பேசுகிறவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா? அப்படி இருக்க இவர்கள் எல்லாரும் நம்முடைய ஜென்ம பாஷையில, அப்படின்னா நம்முடைய தாய்மொழியில பேசுகிறார்களே என்று எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? ஆச்சரியப்படுகிறார்கள். அதோடு நிற்கல, மூன்றாம் அதிகாரத்துக்கு வந்தால் பேதுருவும் யோவானும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகிறார்கள். ஆலய வாசலில பிறன் பிறப்பு முதல் முடமாய் இருக்கிற ஒரு மனிதன் வாசலில் அமர்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். போகிறவர்கள் எல்லாரும் பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அப்பொழுது பேதுரு யோவானும் உள்ளே வருகிறார்கள். அவர்களை பார்த்து இவரிடத்திலே தனக்கு ஏதாகிலும் கிடைக்கும் என்று எதிர்நோக்கி பார்த்து கேட்கிறான். அப்பொழுது பேதுரு யோவான் என்ன சொல்லுகிறார்கள்? வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை தருகிறோம், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில எழுந்து நட என்கிறார். உடனே அவன் குதித்து எழுந்து நடந்து துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்திக் கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ளே போகிறான். அந்த மனிதனை கண்டவர்கள் சொல்லுகிறார்கள், இவன் ஆலய வாசலில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான் அல்லவா, இவன் இப்பொழுது கர்த்தருடைய ஆலயத்துல ஆண்டவரை துதித்து ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறானே, இது எப்படி நடந்தது? பேதுருவிடத்தில் வந்து கேட்கிறார்கள். பேதுரு பதில் சொல்லுகிறார், இது எங்களுடைய சுய சக்தியினாலோ இல்லை எங்களுடைய சுய பக்தியினாலோ உண்டானதல்ல, நீங்கள் சிலுவையிலே அறைந்து கொன்ற நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சுகம் இவனுக்கு கிடைத்திருக்கிறது. ஆக தொடர்ச்சியாக இந்த கலிலேயரை, இந்த இயேசுவின் சீடரை பார்த்து கொண்டே இருக்கிற இந்த யூத மக்கள் இப்பொழுது ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம், அதிசயத்துக்கு மேல அதிசயத்தை கண்டு அவங்களால அதை என்ன செய்ய முடியல, அடக்கிக் கொள்ள முடியல. போய் கேட்கிறாங்க, என்னய்யா எப்படி நடக்குது? நீங்க எல்லாம் சாதாரண ஆட்களாச்சே, மீன் பிடிச்சிட்டு இருந்தவங்களாச்சே, கொஞ்சம் கூட உங்களுக்கு படிப்பு வாசனையே இல்லையே, கொஞ்சம் கூட உங்களுக்கு என்ன கிடையாது, உலக அறிவு இல்லையே. How was it possible? இது எப்படி முடியும்? இந்த கேள்வி அவர்களுக்குள்ளே இருக்கும் பொழுது அவர்களே அறிந்து கொள்ளுகிறார்கள், இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள், அறிந்து கொள்வதாக வசனம் சொல்லுகிறது.
அவர்கள் படிப்பறிவு இல்லாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவோடே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். இப்ப உங்களுக்கு தெரியுது, இத இவர்கள் சொந்தமாக என்ன செய்யல, எங்கேயும் போய் படிக்கல, எங்கேயும் இருந்து கற்றுக்கல. மாறாக இயேசுவோடு கூடவே இருந்து அவரை பார்த்து அறிந்து கொண்டதும் கற்றுக்கொண்டதும், இயேசுவோடு கூடவே இருந்து பெற்றுக்கொண்ட அனுபவம் இது. இயேசுவோடு கூடவே இருந்து அவர்கள் உருவாக்கப்பட்டதினுடைய விளைவு இது. இயேசுவோடு அவர்கள் கூடவே இருந்து கடவுள் அவர் இவர்களை என்ன செய்திருக்கிறார்? ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். They were prepared by Jesus. They were molded by Jesus. இவர்கள் இயேசுவோடு என்ன செய்யப்பட்டிருக்காங்க? உடைத்து உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த மக்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக அவருடைய பேச்சும் எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் இருக்கிறதை இந்த யூதர்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள்? அறிந்து கொள்ளுகிறார்கள். இந்த கால வேளையில எத்தனையோ வருடங்களாக கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று பெயர் பெற்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மிலே அநேகர் நான்காம் தலைமுறை, ஐந்தாம் தலைமுறை கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்றைக்காவது நம்மை பார்த்து இந்த சகோதரியிடத்துல, இந்த சகோதரனிடத்துல கிறிஸ்துவின் சாயலை நான் பார்க்கிறேன். We are seeing the image or the likeness of Jesus within them. அவர்களுக்குள்ளே கிறிஸ்துவின் தன்மையும் கிறிஸ்துவின் சாயலும் இருக்கிறது என்று நம்மை பார்த்து யாராகிலும் சொல்லக்கூடுமா? சொல்லி இருக்கிறார்களா? யோசித்து பார்ப்போம். This is Christianity. அதுதான் கிறிஸ்தவம். நாம நான் கிறிஸ்தவன் நான் கிறிஸ்தவன் சொல்றது அடையாளமே இல்லை. நம்மை பார்க்கிறவர்கள், நம்மோடு பழகுகிறவர்கள், நம்மோடு வாழ்கிறவர்கள் நம்மை பார்த்து, நம்மிலே காணப்படுகிற கிறிஸ்துவின் சாயலை பார்த்து, நம்மிலே காணப்படுகிற கிறிஸ்துவின் தன்மைகளை பார்த்து, they should understand or they should learn about Jesus. இயேசுவை பற்றி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம் மூலமாய் இயேசுவை அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? அறிந்து கொள்ள வேண்டும். That is the prime motive of Jesus. அதுதான் இயேசுவினுடைய முதன்மையான நோக்கமாய் இருந்தது, இருக்கிறது, இருக்க போகிறது. அதற்காகத்தான் திருச்சபை, அதற்காகத்தான் ஆலயம், இல்லையா?
ஆக அன்றைக்கு இந்த சீடர்களை பார்த்து இவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று அவருடைய செயல்பாடுகளின் மூலமாய் அவர்கள் அறிந்து கொண்டு அதை என்ன செய்கிறார்கள்? அறிக்கையும் செய்கிறார்கள். அவங்க இயேசுவோடு கூட இருந்தவங்கப்பா, அதனாலதான் அவங்க படிப்பறிவே இல்லாதவர்கள் என்றாலும் அவர்களாலே இத்தனை மொழிகளை பேச முடிகிறது. அவர்களுக்கு வேறு எந்த விதமான அனுபவம் இல்லாவிட்டாலும் இயேசுவோடு கூட இருந்ததினாலே இயேசு செய்த அற்புதங்களைப் போலவே இவர்களும் என்ன செய்கிறார்கள்? அற்புதங்களை செய்கிறார்கள். இயேசு பேசினதை போலவே இந்த பேதுருவும் என்ன செய்கிறார்? வல்லமையாய் பேசுகிறார். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக அறிந்து ஆச்சரியப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, மூன்று தலைப்புகளை தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். I will be with you. இது ஒரு வாக்குத்தத்தம். கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். The Lord is with me. இது ஒரு விசுவாசம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார். The Lord is with them. கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுவது, உணர்ந்து கொள்ளுவது, அறிக்கை செய்வது சாட்சியினுடைய வாழ்க்கை. ஆக இந்த சாட்சியுடைய வாழ்க்கையை தான் கிறிஸ்தவம் நம்மில் எதிர்பார்க்கிறது. இந்த சாட்சியை தான் இந்த திருச்சபையின் மூலமாய் இந்த சமூகம் எதிர்பார்க்கிறது. பல நேரங்களிலே நான் திரும்ப திரும்ப சொல்லுவது, கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்காக வீதிகளிலே நீங்கள் கைப்பிரதிகளை கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. தெருமுனைகளிலே நின்று இயேசு நல்லவர் என்று சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கன்வென்ஷன்ல போய் நின்று செய்தியை கொடுக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. நாம் வாழுகிற இந்த சாட்சியின் வாழ்க்கையின் வழியாக அன்றைக்கு அந்த யூதர்கள் சீடர்களை பார்த்து அவர்கள் இயேசுவோடு கூட இருந்தவர்கள் என்று அறிந்து கொண்டதை போல நம்மில கிறிஸ்துவின் சாயல், நம்மிலே கிறிஸ்துவின் தன்மை வெளிப்படத்தக்கதான ஒரு சாட்சியின் வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும் போதுமானது. எஞ்சி இருக்கிற நம்முடைய வாழ்நாளில ஆண்டவரே உம்முடைய தன்மையை வெளிப்படுத்துகிற பிள்ளையாய் இருக்க, உம்முடைய சாயலை வெளிப்படுத்துகிற மகனாய் மகளாய் இருக்க, என்னை காணுகிறவர்கள் என்னில கிறிஸ்துவை காண ஆண்டவரே நான் பயன்படுத்தப்படட்டும். என்னை குறித்து நான் பெற்றுக்கொள்ள போகிற பெற்றுக்கொள்ள வேண்டிய முதன்மையான சாட்சி, இந்த சகோதரன் இந்த சகோதரி இயேசுவோடு கூட இருந்தவர்கள். தேவன் தாமே இந்த திருவசனங்கள் வழியாய் நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.